திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி வழங்க கலெக்டரிடம் மனு. இஸ்லாமியர் எழுத்துப்பூர்வமாக அனுமதி வழங்கியும் கேட்காத ஸ்டாலின் அரசு என குற்றச்சாட்டு. ஓட்டுக்காக இஸ்லாமியர் ஹிந்துக்களை பிரித்தாலும் ஸ்டாலின். மோட்ச தீபம் ஏற்றும் இடத்தில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டாம் என வேண்டுகோள். கோயில்களை விட்டு ஹிந்து அறநிலையத்துறை உடனே வெளியேற வலியுறுத்தல். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்த தமிழக அரசும் ஹிந்து சமய அறநிலைத்துறையும் எள்முனையளவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. திருப்பரங்குன்றம் விஷயத்தில் இஸ்லாமியர் ஓட்டுக்காக ஹிந்து விரோத செயலில் ஸ்டாலின் அரசு நடந்து கொள்வது அம்பலமாகியுள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவை தமிழக அரசும் கோயில் நிர்வாகமும் உடனடியாக அமல்படுத்த வலியுறுத்தி 30க்கும் மேற்பட்ட ஹிந்து அமைப்பினர் கலெக்டர் பிரவீன்குமாரை இன்று சந்தித்து மனு அளித்தனர்.
இந்த ஆட்சிங்கிறது வந்து முழுக்க முழுக்க இந்து விரோத ஆட்சியாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கு. அவங்களுடைய நோக்கம், சிந்தனை எல்லாமே வந்து கண்டிப்பான முறையில் இந்துக்களை மட்டும் பிரித்தாளணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. இவங்களுக்கு வந்து எந்த விதத்துலையுமே வந்து மக்கள் மீதோ மக்களுடைய உணர்வு மீதோ அவங்களுக்கு வந்து எந்த விதத்துலையுமே வந்து இது கிடையாது. இந்த திருப்பரங்குன்றம் மலைங்கிறது வந்து முழுக்க முழுக்க வந்து முதல் படை முருகன் கடவுள். இன்றைய தினம் வந்து மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த விஷயத்தில் வந்து முழுமையாக வந்து மக்களை குழப்பி கொண்டிருக்கிறார். காரணம் என்றால் இன்றைய தினம் திருப்பரங்குன்ற விஷயத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் மக்கள் பிரச்சனையை பார்ப்பதை விட முழுக்க முழுக்க பிரித்தாளும் ஒரு சூழ்ச்சியை மட்டும்தான் செய்து கொண்டு வருகிறார். மதுரைக்கு வந்திருந்த போது கூட இந்த ஆட்சியினுடைய அவலங்களை அவரால் வாயாலே தான் எடுத்து கூறி வருகிறார். திருப்பரங்குன்ற மலை பிரச்சனையை ஒரு முழுமையாக அரசியல் சந்தர்ப்பத்திற்காக மட்டும்தான் பயன்படுத்தி வருகிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு தீர்வு மக்களுடைய ஒற்றுமை தான். இஸ்லாமியர்களுக்கோ எங்களுக்கோ எந்த விதத்திலும் இந்த விஷயத்தில் ஒரு முரண்பாடே கிடையாது. இதை வந்து முழுக்க முழுக்க திராவிட கட்சிகள் மட்டும்தான் இதை பிரச்சனையாக கொண்டு சென்று வருகிறார்கள்.
திருப்பரங்குன்றம் முருகன் மலையில் முருகன் மலைக்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய அறநிலைத்துறை ஆதரவாக செயல்படல. நாங்களாம் 30 ஆண்டு கைது, 30 ஆண்டு போராட்டம், 30 ஆண்டு அந்த அறநிலைத்துறை செயல்படல. முஸ்லீம் மசூதிக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. 44,000 கோயிலுக்கு எதிர்ப்பாக செயல்படுறாங்க. இந்த கோயிலுக்கு ஆதரவாக மனு தாக்கல் பண்ண வேண்டிய அறநிலைத்துறை மனு தாக்கல் பண்ணலை. முக்கியமான காரணம் அதனால் சிபிஐ விசாரணை கேட்கும். 30 ஆண்டாக செயல்பட மறுத்தனால சிபிஐ விசாரணை தேவை. அடுத்ததாக நீதிமன்றம் தெளிவாக உத்தரவு சொல்லியிருக்காங்க.
இந்த கோயிலை விட்டு வெளியேறு, அறநிலைத்துறையை இன்னும் கோயிலில் இருக்கிறதுக்கு ஒரு தகுதியை இழந்துட்டீங்க. அடுத்ததாக நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. 3 நீதிபதிகள், 2 நீதிபதிகள், மதிப்புக்குரிய நீதியரசர் GR Swaminathan தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த பின்னாடி தீர்ப்பை அமுல்படுத்தாமல் நீதி அரசர்களை மதிப்புக்குரிய சுவாமிநாதன் முதற்கொண்டு அனைத்து நீதி அரசர்களையும் தவறாக, நீதிமன்றத்தையும் தவறாக நக்சலைட்டு, கம்யூனிஸ்ட் அமைப்பு, விடுதலை சிறுத்தை இவங்க தவறாக பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் அந்த போக்கை வன்மையை கண்டிக்கும். அடுத்ததாக இங்கே நவாஸ் கனின்னு சொல்லி ஒரு எம்பி வந்து இது முஸ்லீம் மலைன்னு சொல்லி சிக்கந்தர் மலைன்னு சொல்லும்போது அன்று கண்டிக்காத அக்கா கனிமொழி அவர்கள், அன்று கண்டிக்காத சீமான் அவர்கள், அன்று கண்டிக்காத விஜய் அவர்கள், அன்று கண்டிக்காத அதிமுக அவர்கள், அன்று கண்டிக்காத மதிப்புள்ள அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், மத கலவரத்தை தூண்டி விட்டது யாரு? அறநிலைத்துறை. மத கலவரத்தை தூண்டி விட்டது யாரு? அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அவங்க தான் செயல்பட்டு தடுத்திருக்கணும். அன்று நவாஸ் கனி மேலே வழக்கு தொடுக்க நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். நாங்களாம் 30 ஆண்டு புகார் கொடுத்துருக்கோம். 9/1/2025 மனு கொடுத்துருக்கோம். முருகன் மலன் சொன்ன பின்பும் இந்த தீர்ப்பை அமுல்படுத்த மறுத்துட்டாங்க. ஆனால் சிபிஐ விசாரணை தேவை. ஏறக்குறைய அக்கா கனிமொழி மேலே வழக்கு தொடுக்கணும், அண்ணன் வெங்கடேஷ் மேலே வழக்கு தொடுக்கணும். அவங்களாம் தவறாக இந்து மதத்தை தவறாக பேச, இது எல்லை கல் இல்லை, இது தீபத்தூண். அது காலங்காலமாக நாங்களாம் நேரடியாக பார்த்துருக்கோம். 30 ஆண்டு இந்த போராட்டம். ஆனால் சிபிஐ விசாரணை தேவை. ஒரு 55 ஆண்டுகளாக இந்த திமுக ஒரு அவங்க பாதி பேர் இன்றைக்கி ஜெயிலுக்குள்ள இருக்க வேண்டிய ஆள். உதயநிதியிலிருந்து சனாதனத்தை ஒழிக்க போகிற பொன்முடியிலிருந்து நம்முடைய வெங்கடேசிலிருந்து ஆ ராஜாவிலிருந்து 55 ஆண்டாக இந்து மதத்தை இவங்க தான் மத கலவரத்தை தூண்டிவிட. அண்ணன் உதயநிதி நான் கிறிஸ்டின் சொல்கிறாரு, நீ அம்மா இந்து மதத்தை பேசுகிற சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லி மத கலவரத்தை தூண்டி விடுறது அண்ணன் உதயநிதி, மத கலவரத்தை தூண்டி விட நவாஸ்கனி. அன்றெல்லாம் வாய் திறக்காத அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இன்று வாய் திறப்ப மர்மம். மத கலவரத்தை நாங்கள் தூண்டலை. 44,000 கோயிலுக்கு பாடுபட வேண்டிய அறநிலைத்துறை பாடுபட மறுத்துட்டாங்க. சிபிஐ விசாரணை தேவை.
நம்ம திருப்பரங்குன்றம் மலை மேலே வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றணும்னு சொல்லி அரசு, அதாவது நீதிமன்றம் வந்து தன்னோட உத்தரவை வந்து மதிக்காமல் இங்கே இருக்கிற ஆளுங்கிற அரசு வந்து இந்து விரோதமாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்காக வந்து அங்கே இருக்க என்னாச்சு கண்காணிப்பாளர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். அரசோட இதுக்கு வந்து இது இல்லாதனால வந்து அவங்க ஃபுல்லாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்ம மனு கொடுக்க வந்திருக்கோம்.
நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலையில் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுறது வந்து உண்மையில் ஏற்றாமல் இருந்தது மிக மன வருத்தத்தை அளிக்குது. பல வருஷமாக வந்து திருப்பரங்குன்றம் மலை மேலே வந்து அவங்க மோட்ச தீபம் ஏற்றின இடத்துல தான் ஏற்றினாங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்து ஏற்றாமல் இருந்தது. அதை தவிர ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி சொன்னதுக்கப்புறம் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு கூறினதுக்கு அப்புறம் கூட சட்டத்தை மதிக்காமல் அந்த தீபத்தை ஏற்றாமல் இருந்தது மிக மன வருத்தத்தை தருது. அதே மாதிரி அந்த உயர்நீதிமன்ற நீதிபதியும் அவர் வந்து எந்த இதுக்கும் அப்பாற்பட்டு பல்வேறு நீதிகளை வழங்கியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நீதிபதியை வந்து ஒரு ஜாதி ரீதியாக ஒரு அமைப்பு ரீதியாக அவரை வந்து கொச்சைப்படுத்துவது மிக மன வருத்தம் அளிக்குது. அவர் வந்து பல்வேறு தீர்ப்புகளை வந்து ரொம்ப எளிமையான ஒரு நீதிபதியாக எந்த விதமான இதுவும் இல்லாமல் எல்லா இடங்களுக்கும் வந்து பொது சிந்தனையோடு இருக்கிற ஒருத்தரை வந்து அவமதிச்சது மிக மன வருத்தத்தை அளிக்குது. அந்த அடுத்த ஆண்டு அந்த வருஷமே வந்து கார்த்திகை தீபத்தை மேலே ஏற்றணும், இந்துக்களுடைய உணர்வுகளை மதிக்கணும்னு கேட்டுக்கிறோம். தமிழக அரசு தொடர்ந்து வந்து இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய செயலை செய்து வருதுன்றது மிக மன வருத்தத்தை அளிக்கிறது.
உயர்நீதிமன்றத்தில் 2 நீதிபதிகள் இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, தனி நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. சாமானிய மக்களோட வாழ்வாதாரத்தில் வந்து ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய தீர்ப்பு இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாமல் உதாசீனப்படுத்துறது, அந்த நீதிபதியை வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துறது, அவர் ஜாதியை சொல்லி அவரை சிறுமைப்படுத்துறது, இதுமான செயல்களை செய்யாமல் தமிழக அரசாங்கம் திருப்பரங்குன்ற மலையில் உச்சியில் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றும் பொழுது மதுரை நகரில் சுற்றி இருக்க கிராமங்களில் எல்லா பக்கத்துலேயும் இந்த தீபம் தெரியும். இந்த முருகனோட அருளை எல்லாரும் பெறணும்னு தமிழக அரசுக்கு ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த தீபத்தை ஏற்றணும்னு நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
திருப்பரங்குன்றம் கிராம மக்கள், ஹார்விப்பட்டி கிராம மக்கள், ஒத்தப்பட்டி, ராஜாக்கூர், மயிலங்குண்டு, மருதங்குளம், வேப்பங்குளம், அனைத்து பிள்ளைமார் சங்கம், வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம், சுதேசி சமூக நல பண்பாட்டு இயக்கம், பிரமலை கள்ளர்கள் அமைப்பு, ஆலய பாதுகாப்பு இயக்கம், தமிழக இந்து துறவிகள் பேரவை, தமிழக வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம், தமிழ்நாடு பிராமண சங்கம், வைகை நதி மக்கள் இயக்கம், விஜயநகர நாயக்கர் வரலாற்று மீட்பு அமைப்பு, தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கம், தமிழ்நாடு வஉசி எழுச்சி மாநில நலச்சங்கம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, இந்து ராஷ்டிர சபா உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட அமைப்பினர் கலெக்டர் அலுவலகத்தில் நடந்த மக்கள் குறைதீர் முகாமில் பங்கேற்று மனு அளித்தனர்.